Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா question and answer தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஒரே கொஸ்டினாக கேட்க போகிறீங்க. ஸோ அதனால் நான் வந்து அதுக்கு டவுட்டுக்கு வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக பேசி முடிக்கணும் அப்படின்றதுனால தான். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப நன்றி. ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. Thank you so much. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, முதல்ல வந்து நேற்று நடந்ததை வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன். நான் நாளைக்கு வீடியோவில் வந்து இன்னும் தண்ணி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இதாக இருக்குன்னு நான் உங்ககிட்ட நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். என்னென்னா நேற்று நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், கிச்சனில் வந்து ஃபுல்லாகவே தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நிறைய பேர் வந்து நல்லா வேண்டிக்கிட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, சாய் பாபா கிட்ட கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் காசு வைங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அவங்க அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அந்த மாதிரி பண்ணதுனாலேயோ என்னன்னு தெரியல, பட் மழை வந்து நல்லா ஜோராக நைட்டு தூங்கவே முடியல, அந்தளவுக்கு சத்தமாக இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் நினச்சி கூட பார்க்கல. நைட்டு காலைல வந்து எந்திரிச்சு பார்க்கும்போது அவ்வளோ தண்ணி. அது வரைக்குமே இப்போ தான் கொஞ்சம் வந்து நின்று இருக்குது. நான் சீக்கிரமாகவே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். பட் அந்த டைமில் என்னால் பண்ண முடியாது. இப்போ தான் வந்து மழை வந்து நின்றுட்டுருக்கு. இப்போ பரவாயில்ல. அப்போயும் தூறல் போட்டுக்கிட்டு தான் இருக்குது, அது நிற்கிற மாதிரி இல்லை. நியூஸ்லேயும் சொல்லியிருக்காங்க நாளைக்கு நாளான்னை வரைக்கும் கூட வந்து இருக்கும். இது வந்து புயலுன்னு கூட சொல்லியிருக்காங்க. புயல் வர்ற மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் குடை எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் போட்டுவிட்டு ஃபோன் பேசக்கூடாது. டோட்டலாகவே இடி இடிக்கும்போது ஃபோனும் பேசக்கூடாது, மழை ஜோராக பெய்யும் போது கூட பேச பேசக்கூடாது, சைக்கிளில் போகக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து மரத்துக்கு கீழே நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. நேற்று தான் நாங்கள் நியூஸ் பார்த்தோம். மாமியாரும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நியூஸில் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி மம்மி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். பயந்துக்கிட்டே இருந்தேன் நைட்டு டைமில். ஏன்னா மாமனார் மாமியார் அந்த அங்கே தான் தூங்குவாங்க, நான் தனியாக இங்கே தூங்குறேன் அப்படின்னும் போது எனக்கு பயமாக இருந்துச்சு. அவங்க தூங்குற டைமில் வந்து தண்ணி ஃபுல்லாக வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமியார்கிட்ட முன்னாடியே சொன்னேன். ஃபோனில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு கொஞ்சம் அலாரம் வச்சு கொஞ்சம் எந்திரிச்சு பாருங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனில் அலாரம் வச்சுட்டு எந்திரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க போல். அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு இல்லை, இப்போ வந்து பாதி கம்மியாயிடுச்சு, அந்த அளவுக்கு எல்லாமே இல்லை. ஓகே, நம்ம வந்து கமெண்ட்ஸ்க்கெல்லாம் போயிடலாம். உங்ககிட்ட நான் ஒன்று காட்டவே மறந்துட்டேன். அந்த ஐயாயிரம் ரூபாய் வாங்கணும் பார்த்தீங்களா, என் மாமியார் மட்டும் வாங்கினாங்க, எனக்கு இன்னும் வரல. அதுக்கு வந்து ரெண்டு ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அந்த ஃபார்ம்ஸ் எல்லாமே ஃபில்அப் பண்ணி முடிச்சதுக்கான ஒரு இது. இதில் வந்து என்னோடய நேம் எழுதியிருக்கும் பாருங்கள். இங்கே உல்ட்டாவாக இருக்கும், பட் இருந்தாலும் பாருங்கள்.
ராதா லக்ஷ்மப்பா அப்படின்னு இருக்கும். இது வந்து என்னோடய மாமியார்து. பட் இது வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதை வச்சுக்கிட்டு சொல்லியிருக்காங்க, மார்ச் எயிட்டில் வந்து எல்லாருக்கும் கொடுக்காதவங்களுக்கும் மார்ச் எயிட்டில் வந்து கம்பல்சரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மார்ச் எயிட் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப் அதுக்கப்புறம் தான் நம்ம போய் கொஞ்சம் பேசி சப்மிட் பண்ணி இதை நான் எனக்கு வராது வர வரல பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு கேட்டு நம்ம இது பண்ணிக்கணும். என் மாமியாருக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எனக்கு பிசிஓடி இருக்கா செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. முன்னாடி வந்து பிசிஓடி இருந்துச்சு, நான் தமிழ்நாடுலேயும் செக் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இங்கேயும் செக் பண்ணியிருந்தேன். பிசிஓஎஸ்ஸா பிசிஓடியோ என்னவோ, பிசிஓஎஸ்ஸா ஓஎம்மா தெரியல, ஆனால் அதில் எழுதிருந்துச்சு. அவங்க சொன்னது வந்து பிசிஓடி இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதம் டேப்லெட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டேப்லெட்டில் வந்து எந்த யூஸுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தீங்க. அந்த இதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பிசிஓடி அப்போ இருந்துச்சு, இப்போ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா டேப்லெட் கொடுத்துருக்காங்க, திருப்பி வந்து வர சொல்லியிருக்காங்க. அப்போ போயிட்டு பார்த்துட்டு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கணும். அது அதுக்கப்புறம் அந்த அதுக்குள்ளே வந்து கள்ளச்சிக்காய் சாப்பிட சொல்லி சொல்லியிருக்காங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து இங்கே கிடைக்காது, நான் ஆன்லைன்லையும் தேடிட்டுருக்கேன். கிடைச்சா பா ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு இந்த ஒரு மெசேஜை பார்க்கும்போதே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு இந்த பார்க்கும்போதே. நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னா கூட நம்ம வந்து அது அக்செப்ட் பண்ணி பண்ணிடலாம். நான் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நான் அதை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். Don't worry sister, எனக்கு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி ஆகி பேபி இல்லை, சிக்ஸ் டைம் மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு, ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு. குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டா கூட அது வந்து பெருசாக வலிகள் தெரியாது, சொன்னவங்க சொல்லிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நாமே ஆறுதல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிஸ்கேரேஜ் ஆகுற ஒரு வலி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ குழந்தை இல்லாமல் இருக்கிறத விட பெரிய ஒரு வலி சொல்லலாம். ஏன்னா என் கூட இருக்கும்போது ஒரு அக்காவை நான் பார்த்துருக்கேன், தினமும் அழுவாங்க, தினமும் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு மூணு வாட்டி வந்து மிஸ்கேரேஜ் ஆகிருக்கு. அப்போ ரொம்ப அழுவாங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க அவங்க வந்து. மேபி நான் அவங்க கூட இல்லை இல்லாமல் இருந்திருந்தா கூட அவங்க வந்து இறந்துட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபிசிக்கலும் ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டாங்க. அந்த ஒரு மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு மாதம் வந்து அவங்களுக்கு ரெண்டு மாதம் இருந்துச்சு. ரெண்டு மாதம் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு வந்து மிஸ்கேரேஜ் ஆகிடுச்சின்னு சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள். எவ்வளோ கனவுகளோட எவ்வளோ ஆசைகளோட அந்த குழந்தைக்காக நம்ம எதிர்பார்ப்போம். இந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்ப்போம்னா நம்ம வந்து நம்மள அறியாமலேயே வந்து வயிறை வச்சு பேசுகிற மாதிரி வயிற்று தடவி என்ன பண்ணுறீங்கப்பா, என்ன பண்ணுற, சாமிக்கிட்ட கும்பிடும்போது கூட என் குழந்த நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை இது ஆழத்தை எடுத்து நம்ம வந்து வயிற்று மேலே தடவுவோம். நான் சாப்பிட சாப்பிடும்போது கூட வயிற்றுக்கிட்ட காட்டி சாப்பிடுவாங்க. அவங்க அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இருக் நான் நான் இருக்கேன்னு கூட தெரியாமல் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. ரொம்ப அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் திடீர்னு இல்லைன்னு சொல்லும்போது எப்படி அதை ஏற்றுக்க முடியும் நீங்களே சொல்லுங்கள். அது வலி இல்லை, நம்மளை கொன்று போட்டால் கூட நம்மளுக்கு வலி வராது. அது வலியை விட நரக வாழ்க்கை அது தெரியுங்களா, மிஸ்கேரேஜ் அப்படின்றது. என்னோடய லைஃப்பில் அது ஒரு தடவையும் நடந்ததில்லை. ஸோ நான் கண் முன்னாடி பார்த்துருக்கேன் அப்படின்னும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த அக்காவை வந்து ரொம்ப சமாதானப்படுத்துவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேறி இப்போ வந்து ஒரு பொண் குழந்தை அழகாக இருக்குது தெரியுங்களா. ஹஸ்பண்ட் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்க வீட்டுக்கு போனேன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்கள பற்றி நிறைய பேசணும். அங்கே அங்கே போயிட்டு அந்த அக்காவோட அந்த அக்காவை ஹஸ்பண்டை தான் நான் வந்து அண்ணாவாக வந்து தத்தெடுத்திருக்கேன். அவங்க என்னை தன் தங்கச்சியாக தத்தெடுத்திருக்காங்க. எல்லா டைமும் ராக்கி பண்டிகை வந்துச்சுன்னா நான் அவங்களுக்கு வந்து பணம் அனுப்பிடுவேன் எப்போவுமே ராக்கி கட்டுறதுக்காக. அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்கும் அந்த அக்கா வந்து ராக்கி கட்டுறதுக்காக அவங்களும் பணம் அனுப்பிடுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த தமிழ்நாட்டில் இருக்கும்போது இவங்க தான் இவங்களுக்கு நான் நான் எனக்கு அவங்கள தான் இருந்தது. ஸோ அதனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல இதை பற்றி, ரொம்ப கஷ்டம். ஆனால் மிஸ்கேரேஜ் அப்படின்றது வந்து. இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, ராதா யூடியூப் வருமானம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் வருமானம் பண்ணுறதே வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு டைம் தான். ஸோ அதனால் அந்த வருமானத்தெல்லாம் நம்மளை வந்து நம்பிக்கிட்டு இருக்கலாம் முடியாது. எட் எட்டாயிரரூபா வரும், இருந்தாலும் அது ஒன்றும் க கம்மி கிடையாது. நாங்கள் வாங்கின கடனுக்கே அது வந்து சரியாக போயிடும். அதுக்கப்புறம் வீட்டில் ஏதாவது வேணும்னா, கேஸ் தீர்ந்துச்சு அப்படின்னா, காய்கறி வாங்கணும் அப்படின்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய வீட்டு செலவுகள் இருக்கும். நான் வீட்டு செலவு கொஞ்சம் பார்த்துப்பேன். எனக்காக இது வரைக்கும் நான் எதுவுமே சேர்த்து வச்சுக்கிட்டு கிடையாது. ஏன்னா நான் வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் சேர்த்து வைக்கிறதுக்காக ப்ராசஸ் ஆரம்பிக்கணுமே ஒழிய, இப்போ வந்து எதுவுமே இல்லாத டைமில் அவங்களுக்கு நம்ம வந்து ஒத்து சப்போர்ட் சப்போர்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நம்மளுக்குன்னு சேமித்து என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். இவங்க தான் நம் நம்மளுக்குன்னு ஆயிடுச்சு அப்படின்னும் போது இவங்கக்கிட்ட நம்ம எதுக்கு ஒளிவு மரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதிகமாக வந்து நான் எவ்வளோ சேலரி வாங்குறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு என் மாமியார்கிட்ட என் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன். நான் கண்டிப்பாக நான்லாம் மூடியெல்லாம் வச்சுக்க மாட்டேன். எனக்கு அது பிடிக்கும் பிடிக்காது. நான் உண்டியலில் சேர்த்துனா கூட நான் வந்து வீட்டு செலவுக்காக தான் கொடுப்பேன். என்னோடய செலவுக்காக நான் எதுவுமே எடுக்க மாட்டேன். எனக்கு வேணும் அப்படின்னா என் புருஷனை கேட்பேன். அவங்க வ எனக்கு இந்த டைம் இல்லைனாலும் நெக்ஸ்ட் டைம் எனக்கு அவர் வாங்கி தருவார்.
என்ன எனக்கு ஒரு ஆசை அப்படின்னா, மாமியாருக்கு வந்து மூக்குத்தி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் வந்து மூக்குத்தி வந்து உடஞ்சி போயிடுச்சு. அந்த இது பாருங்கள், மழை திருப்பி வந்துடுச்சு. அதனால் அவங்களுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. பார்க்கலாம், முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த கடன் எல்லாமே தொல்லை எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக என் மாமியாருக்காக நான் வாங்கி கொடுக்கணும். நிறைய பேர் சொல்கிறீங்க மாமியாரை வச்சு உங்களோட ரெண்டு பேரோட பாண்டிங்கை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் வந்து மாமியார்கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அவங்களுக்கு எங்களோட ரெண்டு பேரோட பாண்டிங், எங்களுக்கு சண்டை ஆச்சா, நாங்கள் சண்டை போடுவோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்கன்னா நான் அவங்கக்கிட்ட தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதை இது பண்ணிக்கோங்க. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க மாமியாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு நாளைக்கு இல்லைனாலுமே கண்டிப்பாக நான் வந்து ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளே அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நான் அவங்கக்கிட்ட வந்து அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சரண்யா சிஸ்டர் வீட்டுக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரண்யா சிஸ்டர் வீட்டுக்கு போகிறேன்னா கண்டிப்பாக வந்து அவ்வளோ தூரம் போகும்போது அவங்க வீட்டுக்கு போகாமல் எல்லாம் இருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க என் வீட்டுக்கு வரும்போது நான் அவங்க வீட்டுக்கு போகாமல்லாம் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக போவேன். ஆனால் நாங்கள் எப்போ போவோமோ அப்போ நான் யா முதல்ல யார் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும். கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கும் நான் போவேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அதான் ஃபிஃப்டி கே வந்துடுச்சுல, அதை வச்சு வீட்டை கொஞ்சம் ஏ ஏற்றி கட்டுங்க, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய வாய்ஸ் கேட்குதா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா ஜோராக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எனக்கு முழுக்கா விட்டால் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். எனக்கு என்னோட இன் இன்னையோட ஃபோன் ரீசார்ஜுமே காலி ஆகிடும். நாளைக்கு வீடியோ போட முடியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ரீசார்ஜ் வந்து முடிஞ்சிட்டு என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவர் நாளைக்கே போட்டுருவார். பட் இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் கையில் க பணம் இல்லாமல் இருக்கிறதுனால போட முடியலன்னு சொல்லிட்டு நேற்றே சொல்லியிருந்தேன். நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி என்னோடய ரீசார்ஜ் காலியாகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, ரெண்டு நாள் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நெ நெட் பேலன்ஸும் வந்து போட முடியாது. ஏன்னா ரீசார்ஜ் இருந்தால் மட்டும்தான் ரெஸ் ரெட் நெட் பேலன்ஸ் போட முடியுது. ஸோ அதனால தான் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதான் ஃபைவ் ஐம்பதாயிரம் வந்திருக்கு இல்லையா, அதை வச்சு வீட்டை கட்டலாம், ஏற்றி வீட்டை கட்ட சொல்லியிருக்காங்க. ஒரே வாட்டி வந்து ஐம்பதாயிரம் வரல சிஸ்டர், வந்ததே அஞ்சாயிரம் தான். அதுவும் இல்லாமல் அந்த இது அந்த இடமே நம்ம ஏற்றி கட்டினாலுமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க, கிச்சனை உடச்சி வந்து மாடிக்கு ஸ்டெப்ஸ் வரும் இல்லைங்களா, அதை வந்து அந்த சைடு பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் தேவையில்லாமல் செலவுக்கு மேலே செலவு பண்ணுறோன்னா அது வேஸ்ட்டு தான். ஸோ அதனால அந்த கிச்சன் வந்து அது என்ன வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அதை உடச்சிருவாங்க. இந்த கண்டிப்பாக அடுத்த அடுத்த வருஷத்தில் லாஸ்ட் லாஸ்ட்டுக்குள்ளே இது பண்ணி முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதுக்குள்ளே முடிக்கணும், அவ்வளோதான். எனக்கு தெரியல என்ன சொல்கிறதுனா, கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே வீடு கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தான் புது வீட்டுக்கு போகணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு நல்ல ந நல்ல காரியம் நடக்கும், நல்லது நடக்கும்னு எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு நம்பிக்கை. நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, சீக்கிரமாக வீடு கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவர்கிட்ட கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி தான் சொல்லிகிட்ருக்கேன், சீக்கிரமாக வீடு கட்டணுங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நாள், நல்ல இது டைம் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சீக்கிரமாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வீடு கட்டுற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், கண்டிப்பாக முடியும். அதனால தான் நான் வந்து அதில் இது பண்ணல. ஆனால் ஐம்பதாயிரம் வரல, அதுவும் அஞ்சு வருஷத்துக்கு வந்து சேர்த்து ஐம்பதாயிரம் தான் கொடுப்பாங்க. இந்த வருஷத்துக்கு வந்து பத்தாயிரரூபா, வருஷத்துக்கு பத்தாயிரரூபா, அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பதாயிரரூபா கொடுக்குற மாதிரி. ஏன்னா அஞ்சு வருஷம் அவங்க வந்து ஆட்சியில் இருப்பாங்கள்ல, நாங்கள் வந்து மாற்றி பேசணும் அப்படின்னா என்ன பண்ணுறது, அதனால அவங்க வந்து அஞ்சு வருஷத்துக்காக கொடுத்துருப்பாங்க போல். சரி, எல்லாருக்கும் ஒவ்வொரு செல்ஃப்னஸ் செல்ஃபிஷ் இருக்கும். பட் இங்கேயும் அந்த மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் ஒருத்தவங்க கூட ஒருத்தவங்க கூட பழகுவாங்க, மற்றபடி இல்லை. ஏன்னா கொடுக்கணும்னு நினச்சிருந்தா ஒரே வாட்டி கொடுத்துருக்கலாம். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தா ஏதாவது ஒரு, இப்போது ரொம்ப பூ பூராக இருக்கிற லேடிஸ்க்கு ஒரு மிஷின் வாங்கி போடுறதோ, இல்லை விவசாயம் செய்கிறதுக்காக ஒரு காசு வந்திருக்கும், இல்லைன்னா ஏதாவது வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு காசு வந்திருக்கும். நிறைய இந்த மாதிரி இருக்கும். வெறும் அஞ்சாயிரத்தை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஒரு ஜென்ரேஷனில் அஞ்சாயிரரூபா அப்படின்றது வந்து ஐநூறுரூபாய்க்கு சமம். உண்மையாகவே சொல்கிறேன், அஞ்சாயிரம் ரூபாயில் வந்து வீட்டு மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தால் ஒரு மாதம் வராது. ஸோ அதனால் இப்போ ஐம்பதாயிரரூபா ஒட்டுக்கா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து யார எல்லாரோட எல்லாரோட லைஃப்லேயும் வந்து கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். சரி விடுங்க, இந்த அஞ்சாயிரரூபா கொடுக்குறதே பெரிய விஷயம் கவர்மெண்ட்லேருந்து. பட் கொடுத்தாலுமே அவங்க எப்படி வசூல் பண்ணாமலேயே இருப்பாங்க. இதுக்கு மேலே வந்து கேஸ் ரேட் ஆகும். எப்போவுமே எங்களோட வீட்டில் வந்து நானூறுரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி எண்பது ரூபாய்க்குள்ளே தான் வந்து கரண்ட் பில் வரும். இந்த வாட்டி வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் எப்பவுமே கேஸ் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஓட்டு போடுற டைமில் வந்து எழுநூற்றி எண்பது ரூபாவோ தொண்பது ரூபாவோ தான் வந்துச்சு. இப்போ கரெக்டாக எட் ஒம் நைன் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸோ என்னவோ வந்துச்சு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாம் முட்டாளா இல்லை அவங்க முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல இதை எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு, நான் அதை பற்றி சொன்னேன். ஏன்னா அவங்க கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு இதில் வாங்கிப்பாங்க கண்டிப்பாக. கேஸு, அதுக்கப்புறம் ஆயில், ஃப்ரீடம், இந்த கடுகு எண்ணெய் வரும் பார்த்தீங்களா, முதல்ல வந்து ஒன் டென் ருபீஸ் இருந்துச்சா என்னன்னு தெரில, இப்போ ஒன் தேர்ட்டி ருபீஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பெட்ரோலும் தே எண்ணெய் எல்லாமே ரேட் ஆகும் இதுக்கு மேலே. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
எப்படி கொடுத்தாலுமே அவங்க ரிட்டன் எப்படியாச்சும் வாங்கிப்பாங்க. இது இது நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு மட்டும்தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம கிட்டேருந்து போகிற பணம் எல்லாமே அவங்களுக்கு தானே போய் சேருது. அப்படின்னும் போது அது இவங்க அதை இது வந்து அவங்களுக்கு அது பெருசாகவே இருக்காது. அதுவும் இல்லாமல் குடிக்கிறதுக்காக வந்து பார் எல்லாமே ஓப்பன் பண்ணாங்க. அதை மூடி வச்சா அவங்களுக்கு தான் லாஸு. அதுவும் மூடி வை வைக்க மாட்டாங்க. ஸோ எப்போது வந்து அந்த இதை மூடி வைப்பாங்களோ அப்போ தான் வந்து லேடிஸுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். என் அப்பா மாதிரி என்னோடய ஃபேமிலி ஆன மாதிரி எவ்வளோ ஃபேமிலி துடிச்சிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் நிறைய கண்ணால் பார்த்துட்டேன் அந்த குடினால் எவ்வளோ ஃபேமிலி அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லிட்டு. அழிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க அதை தான் நடத்துவாங்க. சும்மா பேருக்கு மட்டும் எலெக்ஷன் போடுற வரைக்கும் வேணும்னா இது பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா அதில் தான் அவங்களுக்கு அதிகமாக லாபமே இருக்கிறவங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து வீட்டுக்கு பொண்டாட்டி கொடுக்குறத விட அந்த பாருக்கு கொடுக்க வேண்டியது தான் அதிகமாக பணம். அது உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப அதிகமாக பெய்யுது. ஸோ அதனால தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஓகே, பாய் எல்லாருக்கும்.